உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அன்னை கன்னி மரியாளின் பிறப்பு பெருவிழா எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது அன்னை மரியாவின் பிறப்பு விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இறைவனின் மீட்பு திட்டத்திற்கு அன்னை மரியாவை தேர்ந்தெடுத்த இறைவன் பிறப்பின் பாவம் அணுகா இவ்வுலகில் தோன்ற செய்தார். தூய அகஸ்தினார் அன்னை மரியா பற்றி கூறுவதாவது: மண்ணில் தோன்றிய விண்மலர் இவர். இவரிடமிருந்தே வான்புகழ் லீலி மலர் தோன்றியது. முதல் பெற்றோரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட இழுக்கு இவரால் நீங்கியது என்கிறார். ஒருவரின் பிறப்பு உறவினர்களுக்கே மகிழ்ச்சி தருகிறது. ஆனால் அன்னை மரியாவின் பிறப்பு உலக மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தருகிறது. அன்னை மரியா இறைவனிடம் வேண்டி நமக்கு அருள் வரங்களை அள்ளி தருகிறார். அன்னை நம்மிடம் கேட்டுக்கொள்வதாவது: இறையச்சம், அன்பு, நம்பிக்கை, கீழ்ப்படிதல், பொறுமை, இறைவேண்டல் என்னும் பண்புகளை வாழ்வாக்குங்கள் என்கிறார். வாழ்ந்து காட்டுவோம், இறையாசீர் பெறுவோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.